வணக்கம் நேயர்களே. 13ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உடல் ஆரோக்கியத்தில் நன்மைகள் ஏற்படும். மனக்குறை அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். இடபராசி நேயர்களே, அதிர்ஷ்டம் கிட்டக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். உங்களை சுற்றி உள்ளவர்களிடம் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். மிதுனராசி நேயர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நாளாக இருந்தாலும் சகோதரர்களிடத்தை விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் பிரச்சனைகள் தீர்வதற்கான சூழலும் ஏற்படும். நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். கடகராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அலைச்சல்கள் அதிகரிக்கும். வேலைப்பளு அதிகரிக்கும். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் தடைகளை வெல்லலாம். சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உருவாகும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களின் திறமைகள் வெளிப்படுவதற்கான சூழல் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிட்டும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய சூழலும் உருவாகும். நன்மை நிறைந்த நல்ல நாள். துளாராசி நேயர்களே, வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். சட்ட சிக்கல்கள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. பொறுமை நிதானமும் இருந்தால் அனைத்தையும் வெல்லலாம். விருச்சிகராசி நேயர்களே, பண விடயத்தில் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் பல மாற்றங்களை உணரக்கூடிய நாளாகவே அமையும். தொழில் ரீதியில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் பலவிதமான நன்மைகள் கிட்டக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். மகர ராசி நேயர்களே, காரியங்கள் வெற்றியை தரும். அவசர முடிவுகள் வேண்டாம். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சூழல் உருவானாலும் சமாளிப்பீர்கள். தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். கும்பராசி நேயர்களே, புதுப்பொலிவும் தன்னம்பிக்கையும் காணப்படும். காணி பூமி விடயங்களில் அவதானம் தேவை. இன்றைய நாள் உங்களை பொறுத்தவரையில் முயற்சியே வெற்றியை தரும். மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். கவலைகள் மறந்து மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். சுப செய்திகள் உங்களை வந்தடையும். பொறுமையும் நிதானத்துடன் செயலாற்றுங்கள்.